ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நான் வந்து என் தலையில் வந்து ஜாதி பூ வச்சுருக்கேன். இது வந்து நான் கட்டுற மல்லிப்பூ. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி என்ன வீடியோ இது அப்படின்னா, இந்த பூவோட விலை என்னவா இருக்கும்? இது ஆடி மாதம் இல்லையா? ஸோ எங்கே பார்த்தாலும் பூ விலையாக இருக்கும். பட் இங்கே பாருங்கள், நான் இதெல்லாம் நான் கோத்தேன். பட் இதில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நான் கையில் கட்டினது. இன்றைக்கி பூ வேட்டை தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த பொண்ணுனாலே பூ சொல்லுவாங்களே, பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வச்சு பார்க்கணும், பூ வைக்கிற இடத்துல பொண்ணை வச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கத்தையும் பொண்ணுக்கு நிகராக தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூவையும் அப்படி தான் சொல்லுவாங்க. பூவை வந்து பிடிக்காதவங்களே இருக்கவே முடியாதுங்க. ஆனால் எல்லாருக்கும் கட்ட தெரியுமான்றதான் இங்கே கேள்வி. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக கோர்த்துருக்கேன் தெரியுதா? நான் கட்டியிருக்கிறது அழகாக இன்னும் கட்டி கட்டிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு பூ பிடிக்குமா இல்லைன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பூவை பற்றி பேச ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.